இதுவரைக்கும் அதாவது இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும் யாருமே நடந்து போகல. மொழி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரிஞ்சிருக்கிறோம். அதாவது அந்த டைமில் முட்டையை ரோட்டில் ஓட்டா கூட முட்டை சுட்டு சாப்பிட்ற அளவுக்கு தான் வெயில் இருந்தது. அது என்ன பண்ணு, இதில் நாலு குறிக்கோள் இருக்குன்னு சொன்னான். அதாவது நாலு நோக்கம், நாலு குறிக்கோள் இருக்குன்னு சொன்னான். ஆனால் எனக்கு நம்பிக்கைன்றது நூறு இல்லை ஆயிரத்துக்கு மேலே இருக்குது. என்னால் இலங்கையை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு பேர் நடந்து வந்திருக்கணும். அதாவது கரையோரமாக சுற்றி வாரார். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்கள் நடந்து போக போகிறேன். நான் தவண்டு போக முடியாது. விட்ட குறைய அப்படி நிறைவேற்றணுன்றதுக்கான தான் இந்த மைண்டில் ஓடிக்கொண்டிருக்குது. நடக்கலாம், ஆனால் எங்களை முழங்கால விரத்தி நடந்து முழங்கால் தேஞ்சு அவ்வளோத்துக்கெல்லாம் விரத்தக்கூடாது, சரியா? கிட்டத்தட்ட எண்பது கிலோவோ தொட்டாச்சு. இலங்கையை சுற்றி கொண்டு வந்துட்டேன். அதான் அந்த சைக்கிளில் எனக்கு அப்பயே வழி கிடைக்க தெரியாது, மேலையில் ஏற முடியாது. மற்ற நண்பர்கள் இன்னும் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்த நீங்கள், அதாவது இப்போ ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி கரையோரமாக வரேன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது கிலோமீட்டர், அப்போ பரவாயில்ல ஐம்பது நாளுக்குள்ளே முடிச்சு கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தைந்து மாவட்டங்கள் எப்படியும் எனக்கு தெரிஞ்சு மூவாயிரம் கிலோமீட்டர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வடிவாக சொல்ல தெரியலை. ஆகையால் நான் அதாவது இப்போ துவங்கினா தான் அந்த மாறி மழை வர்றதுக்கூட எல்லாம் முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் அதுக்கான காரணம். ஒரு சிலர் நினச்சி கொண்டிருக்கிறீங்க அந்த நண்பன் நடக்கிறத குழப்புற மாதிரி ஒரு பொறாமையில செய்ய ரெண்டும் நினச்சி கொண்டிருக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை, நண்பன் சிறப்பாக செய்து கொண்டு வாரார். வணக்கம் மக்களே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் சுகமாக இருக்க வேணும். இன்றைக்கு இந்த காரணம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரெண்டு நாளுக்கு முதல் நான் சொல்லியிருப்பேன் இலங்கையை சுற்றி, அதாவது இலங்கையை சுற்றி இல்லை, இலங்கையை சுற்றி என்றால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது கிலோமீட்டர். நான் இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும் நடந்தே போகிறேன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதுக்கான காரணம், நோக்கம் என்ன, குறிக்கோள் என்னத்துக்காக நடக்க போகிறேன், அது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியில் நான் அப்டேட் பண்ண போகிறேன். டிக்டாக்கில் அந்த காணொலியை போடையக்கில் ஒரு சில நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தவ, தம்பி நீ கொப்பி பண்ணாத கொப்பி பண்ணாத, இதெல்லாம் ஒரு புழப்பா, மற்றவனை பார்த்து கொப்பி பண்ணாத, பொறாமப்படாதேன்னு சொல்லி சொல்லியிருந்தவ எல்லாத்துக்குமான பதில்கள், அதாவது முக்கியமாக இதுக்கும் சொல்லியிருந்தவ, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் ஏற்றுறதுக்கு, டிக்டாக்கில் ஃபாலோவர்ஸ் ஏற்றுறதுக்கு எல்லாம் நீ இந்த மாதிரி நடப்பயணம் பொறியான்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தவ எல்லாத்துக்குமான பதிலாக சொல்லுவோம்னு சொல்லி தான் நான் வந்திருக்கிறேன். யாராவது என் சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. முக்கியமாக இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வாரன்றது உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நடைப்பயணம் போக போகிறது ஒரு கொப்பி கொப்பின்னு சொல்லி கொண்டிருக்கணும். சரி, கொப்பின்னு வச்சா கூட அது கொப்பி பண்ணுறது ஈஸி தானே. அப்போ வாங்க என்னோட சேர்ந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் நடப்போம். ஓகே, அதை விடுங்கோ, நடக்கிறதுக்கு இஷ்டம் வாங்கோ, சும்மா கண்ணன். சரி, அதை விடுங்க, நான் இந்த கதையை சொல்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து வாரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் மாதம் ஒரு இலங்கை சுற்றி ஒரு சைக்கிள் பயணம் பழைக்கணும்னா நான் பேக்கில் திருப்பி திருப்பி இந்த கதையை சொல்லணும்னு நினைக்காதீங்கோ, அதை சொல்லி ஆகணும் சூழ்நிலை, சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையை சுற்றி ஒரு சைக்கிள் பயணம் வந்தேன் நான். அதில் நான் போர்டில் ஓட்டிருப்பேன் இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்குமான சைக்கிள் பயணம்.
இருபத்தைந்து மாவட்டங்கள்லேயும் மரம் நடுறேன்னு சொல்லி, அதாவது என்ன சைக்கிள் பயணம் போகிறது சும்மா அதை ரீச் பண்ணுறதுக்காண்டி தான். உண்மையான குறிக்கோள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரம் நடுறது. அந்த மரம் நடுறதை ஆட்கள் எல்லாருக்குமே ரீச் பண்ணணும்னு தான் சைக்கிள் பயணம் செய்தது. அப்போ சாதாரணமான ஒரு புஷ் சைக்கிளில் பின்னால் ஒரு பேக் ஒரு பத்து கிலோ வரும்னு நினைக்கிறேன். அதை கட்டி கொண்டு தான் வலிக்கிட்டது. புஷ் சைக்கிள்ண்டா கியர் எல்லாம் இல்லை. அந்த சைக்கிளில் எனக்கு அப்பயே வலிக்கிட்டே தெரியாது, மேலையில் ஏற முடியாண்டு. நான் அப்படியே ரை பண்ணி பார்த்தேன். இந்த திருவண்ணாமலையிலேயே ஏற்றத்துலேயே கொஞ்சம் மண்டை கலர துவங்கி விட்டது. அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மொன்றாயில சரி விளங்கி விட்டது. மலையெல்லாம் சரி வராது, சாத்தியமே இல்லைன்னு எனக்கு விளங்கிட்டது. அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மாவட்டத்துக்கு மேலே மரம் நட்டிருப்பேன். பதினோரு மாவட்டம் மரம் நடாமல் அப்படியே இலங்கையை சுற்றி கொண்டு வந்துட்டேன். அதாவது கடைசியில் குருநாகலிருந்து இருபத்தி மூன்றாயிரம் மணத்தியாத்தில் ஒரே பிடியில் யாழ்ப்பாணம் வந்துட்டேன். அப்படி பாக்கிக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்பது மாவட்டத்தில் என்னால் மரம் நட முடியாமல் போயிட்டு அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கணக்க மன வருத்தமாக இருந்தது. ரெண்டாலும் இலங்கை சுற்றி சைக்கிளில் வந்துட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி அந்த மரம் நடுறதுக்கு, அதாவது யாழ்ப்பாணம் வருவேன். அதுக்கு முதல் காலையில் நான் சொல்லியிருப்பேன், அதாவது கொழும்பில் இருந்து குருநாள் வர்ற காணொலி நான் சொல்லியிருப்பேன். வோல்கிலேயோ லிஃப்ட்லேயோ போய் வோல்கன் லிஃப்ட் ஏதோ ஒன்றை செய்து மரம் நடுவோம்னு சொல்லியிருப்பேன். அது மலைகள் ஒவ்வொரு ஒரு காரணங்கள், அந்த காரணங்கள் சொல்கிறேங்களுங்கோ. அதுக்கு பிறகு அதாவது பதினோராம் மாதம் தான் முடிச்சேன் நான். பதினோராம் மாதம் முடிச்ச உடனே கோயிலில் கோயிலில் இலோடு என்ன ஸ்பீக்கர் போட்டாச்சு, நீ கதை கேட்க தெரியாது. பதினோராம் மாதம் முடிச்ச அப்புறம் அதுக்கப்புறம் மழை தானே, ஆகையால் சரி வர சொல்லி போட்டு அப்படியே விட்டாச்சு. போய் இந்த ஆறுதல் ஆட்சியை மட்டும் விட்டாச்சு. எல்லாமே அந்த காணொலியிலே சொல்கிறேன். அதாவது நீங்கள் யூடியூப்பில் பிளேலிஸ்ட் ஒன்று இருக்குது, இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்குமான பயணமும் சொல்லி பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் பார்த்தாலும் உங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது வீடியோ கூட இருக்குது. அதில் உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரின்னு சொல்லி விட்டால் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து அண்ணா வந்துட்டான். அப்போ அண்ணா சொன்னான், என்ன மாதிரி இப்படி மிச்ச மாவட்டத்தில் போய் மரத்தை நடுவோம்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன், மரத்தை நடலாம் தான், ஆனால் மக்களுக்கு அது ரீச் ஆகணும். மரத்தை நடுற, அதாவது மரத்தை நடுறது சரி, அந்த மரத்தை நடுறது மக்கள் எல்லாருமே பார்த்து அவங்களும் மரம் நடப்போம்ண்டு அது வித்தியாசமாக செய்ய வேணும்டான்னு சொல்லி அண்ணாக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் அதாவது அண்ணா கனடாவிலேருந்து வந்தவன். அப்போ அதோடையும் விட்டாச்சு. சரின்னு சொல்லி அண்ணா போயிட்டான். அதுக்கப்புறம் கோயில் திருவிழாக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி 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 அங்கால வந்து இந்தியாவுக்கு போனேன் ரெண்டு தரம். அந்த வருஷமே ரெண்டு தரம் இந்தியாவுக்கு போனது. அண்ணாவோட ஒருக்கா போனது. திருப்பி கோயில், இந்த இப்போ கோயில் நடந்துட்டு இருக்குது தானே, இந்த கோவில் முடிஞ்ச அப்புறம் திருப்பி இந்தியாவுக்கு போனது. இந்தியாவுக்கு போகிறதுக்கு முதல்ல எங்களோட நண்பன் ஒரு ஆள்கிட்ட யூடியூப், அதாவது வெண்ணிவிழா கிட்ட கேட்டான். அதாவது அப்போக்கு ஒரு ஆள் நடப்பயணம் போய் கொண்டு இருந்தவர் போல. அப்போ கீழே அதுக்கு முதல்ல ஒன்று படியாக தெரியல, அப்போ வடியாக தெரியல. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு ஆள் போனது, அது மட்டும் ஞாபகம் இருக்குது. அதாவது இலங்கையை சுற்றி நடப்பயணம் போய் கொண்டிருந்தவர். அப்படி நடப்பயணம் போய்க்கல அண்ணா இப்படி போய் நடப்பயணம் போய் பார்க்கட்டும்னு சொல்லி அவரை கேட்க அவர் கேட்டார், அடே அது ஆபத்தடாப்பா, நடப்பயணம் அவர் போய்க்கல, அதாவது அவருக்கு ஆர்மி கேம்பில் சப்போர்ட் இருக்குமா, சிங்கள நண்பர் கணக்கு சப்போர்ட் இருக்கு, நீ எங்கே போய் நிற்க போகிறேன்னு சொல்லி எல்லாம் சொல்ல. அப்போ அதை விட்டு நான் அப்படியே இந்தியாவுக்கு போய் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாள் இந்தியாவுக்கு போயிட்டேன். சரியோ, இந்தியாவுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தைந்து நாளில் சரின்னு சொல்லி இந்தியாவில் சுற்றி வர அந்த ஃபிட்னஸ் லெவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்கிட்ட இல்லாமல் போயிட்டு துண்டர் அங்கே நல்ல பிரியாணி இதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு என் ஃபிட்னஸ் லெவல் இல்லாமல் போயிட்டு ஒரு பதினேழாம் மாதம் வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்த அப்புறம் அண்ணா திருப்பி வந்து நிற்கிறான் இங்கே. அப்போ இங்கே வந்து சாப்பிட்டு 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 எண்பது கிலோ தொட்டாச்சு. வரைக்க போயக்க எழுபது அறுபத்தெட்டில் போட்டான், நல்ல சிக்ஸ் பேக் கூட தான் போட்டான். அதாவது வரைக்கில் ஓரளவுக்கு சேப்பாக தான் வந்தேன் ஓரளவுக்கு. அதாவது ஃபிட்னஸ் இல்லாமல் போயிட்டு எழுபத்தி நாலு கிலோவில் வந்தேன் நான், அஞ்சு கிலோ. இங்கே வந்து அண்ணா வந்து நல்ல சாப்பாடு தர வாங்கி வாங்கி தர கிட்டத்தட்ட எண்பது கிலோ தொட்டாச்சு. அது மண்டே கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலையில் எண்பது கிலோ தொட்டாச்சு. அப்படி தொட்டாச்சுன்னு சொல்லி மெல்ல மெல்ல குறைக்க குறைக்க மெதுவாக குறைச்சி இப்போ ஓரளவுக்கு ஓகே. பார்க்க உடம்புல சிக்ஸ் பேக் இருக்கான்னு நம்பிக்கொண்டு இருக்கேன். சிக்ஸ் பேக்கோ இல்லாட்டி அது கொழுப்போன்னு தெரியாது, எதை ஒன்று ஓரளவுக்கு ஃபிட்னஸாக இருக்குன்னு சொல்லி நம்பிக்கொண்டு இருக்கிறேன். சரின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போய் முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் வர அந்த டைமில் என் கமரா, அதாவது என்னோட வீடியோ எடுத்து கொண்டிருந்த நண்பன், அதாவது எனக்கு வீடியோ எடுத்து இருந்த நண்பன் எனக்கு கேட்டேன், இப்படி அதாவது திருவண்ணாமலைக்கு நடந்து போவோமாடா அப்பா என்று சொல்லி, அதாவது சிவராத்திரிக்கு நடந்து போவோமாடா அப்பான்னு சொல்லியிருப்பேன். அதாவது சிவராத்திரிக்கு போய் சேர்ற மாதிரி அப்படி ட்ரை பண்ணுவோம்னு கேட்க அவனும் ஓமன்னு சொல்லி நான் அப்படி இங்கேருந்து தண்டில் இப்போ சந்தைக்கு போய் அப்படி இப்படி இப்படி வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து வரேன். அப்போக்குமே என் ஃபிட்னஸ் லெவல் பத்தாது, விளங்கி விட்டு என்னால் முடியாதுன்னு விளங்கிட்டுது. அப்போ சரின்னு சொல்லி கொஞ்சம் காலஞ்சென்று போவோம்னு பார்த்தா அதுக்கிடையில இடையிலங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாம் மாதம் இந்த எங்களோட குடும்பத்துக்கு, அதாவது அம்மா அப்பா தம்பி மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவுக்கு பிஆர் விசா வந்துட்டு பிஆர் கைவிட்டுட்டு சரி வராது இது சரி வராதுன்னு சொல்லி அந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் மாதம் அதில் காணொலி இணைக்க முடிஞ்சு அணைச்சி விட்றேன். அஞ்சாம் மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்பாறையை சேர்ந்த சிங்கள நண்பர் தான், அவர் தமிழ் கதைப்பார். அந்த நண்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வழிகிட்டு அஞ்சாம் மாதம் எத்தனாம் தேதின்னு சொல்ல தெரியல, இங்கே அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்தவர். அப்போக்குள்ள அதை பார்த்துட்டு ஒரு மாத இடைவெளி இருந்தது. அதாவது டிக்கெட் ஆறாம் மாதம் என்ன சொச்சம் இருபத்தி சொச்சமோ ஏதோ இருபத்தி ரெண்டோ மறந்து விடு. அந்த இதுக்கெல்லாம் எங்களோட வீட்டுக்காரர் அதாவது டிக்கெட் போட்டவர் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே போட்டு வரட்டோ இலங்கை சுற்றி என்று கேட்டேன் வீட்டுக்காரரை. அப்படியெல்லாம் வேண்டாம் என்று அவையெல்லாம் வேண்டாம்னு சொல்லி போடணும் வீட்டுக்காரர். என்ன சொன்னால் முப்பது நாளுக்கு இலங்கையெல்லாம் சுற்றி இல்லை, அது உங்களுக்கு தெரியும் தானே. ஒரு நாளைக்கு முப்பதுலேருந்து ஐம்பது நடக்கலாம். ஆனால் எங்களை முழங்கால விரத்தி நடந்து முழங்கால் தேஞ்சு அவ்வளோத்துக்கெல்லாம் விரத்தக்கூடாது சரியா. முழங்கால் முப்பது கிலோமீட்டர் நடக்கிறது எனக்கு தெரிஞ்சு சேஃப். அது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ நடக்கிற சேஃப். ஐம்பது எல்லாம் டெய்லி நடக்கிறேன்னு சொன்னால் சான்ஸே இல்லை. ஐம்பது நடந்தால் முப்பது நாளுக்கெல்லாம் முடிக்கலாம். அப்போ சொல்லிச்சு நம் நானும் ஜோதிச்சு பார்த்தேன்னு எங்கே தங்குறது யார் கஷ்டம் என்று சொல்லி போட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கனடாவுக்கு போயிட்டு நம்ம எல்லாமே இப்போ இப்போ செய்வோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ செய்யலை. அது காரணம் அதாவது எங்களோட அம்மன் கோயில் திருவிழா குலதெய்வம் கோயில் நடந்து கொண்டு இருக்கு. ஆகையால் அது முடிச்சு போட்டு செய்வோம் மட்டும் தான் இருந்தது. அப்போ நண்பன் ஒருத்தன் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறான். அதாவது வேறு வழியை சேர்ந்த நண்பன் ஒருத்தன் இப்போ பத்தொன்பது நாள் பயணம் போய் கொண்டிருக்கான். அப்போ நான் அம்மன் கோயில் முடிச்ச அப்புறம் ஆறுதலாக செய்வோம் இருந்தேன். நான் nallur எல்லாம் முடிச்ச பிறகு செய்வோம் தான் இருந்தேன் நான். அதாவது இருபத்தஞ்சி மாவட்டம். என்ன குறிக்கோள்ண்டா, அதாவது முந்தி நாம் விட்ட இது இருக்குது தானே, அதாவது மரம் வைக்க முடியாத இடங்களுக்கு மரம் வைக்க வேணும் என்ற ஒரு இது ஒன்று இருக்குது தானே, அதை நடந்து போய் மரம் வைப்போம்னு சொல்லி தான் நான் அதாவது இந்த மைண்டுக்கு ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது குறை விடக்கூடாது, விட்ட குறையை அப்படி நிறைவேற்றணுன்றதுக்கான தான் இந்த மைண்டில் ஓடிக்கொண்டிருக்குது. சைக்கிளில் போயிடாது, வேறவே இல்லை. சைக்கிளில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதாவது மொன்றாயில் சைக்கிளில் மொன்றாயில் ஏற்றதில் சைக்கிளை தள்ளி கொண்டு தான் போனான், நம்ப மாட்டீங்க. வீடியோ பார்த்தாக்கள தெரியும் நினைக்கிறேன். சைக்கிளை தள்ளி நடந்து போகலாம், மேலேறி கஷ்டப்பட்டாது கலக்க கலைக்காது மூச்சு திணறாது நடந்து போகலாம். ஆனால் தள்ளி கொண்டு போகிறது உங்களுக்கு தெரியும் தானே. அதாவது உலக்கி கொண்டு தள்ளி கொண்டு போனாலும் போகலாம், உலக்கி கொண்டு போகிறது சான்ஸே இல்லை. அவ்வளோத்துக்கு கஷ்டப்பட்டு அப்பயே சொன்னா தானே விளங்கிட்டது, அப்பேக்கே விளங்கிட்டது, உன்னால் முடியாடாப்பா மேலே ஏறுறது, நடந்து ட்ரை பண்ணுவோம்ண்டு. இப்போ நான் உடம்பு குறை கேட்கல, நான் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நான் தொண்ணூறு கிலோ எல்லாம் தொண்ணூறு கிலோ எல்லாம் இருந்திருக்கிறேன். இவ்வளோ மொத்தமாக இருந்து நடந்து அதாவது ஜிம்முக்கு போய் தான் உடம்பு குறைச்சேன். அதால் நடக்கிறது எனக்கு நார்மலாக நடப்பேன்னு நினைக்கிறேன். அதை வச்சு செய்வோம்ண்டு யோசிச்சு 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 சரின்னு சொல்லி இப்போ துவங்குவோம்ண்டு வந்து வீடியோ போட்டால் ஒரு சில உறவுகள் நண்பர்கள் தங்கங்கள் சொல்லி நம் தம்பினி கொப்பி பண்ணுறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதாவது நான் கொப்பி பண்ணையில் நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற அதாவது கரையோரமாக சுற்றி வாரார். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்கள் நடந்து போக போகிறேன். நான் தவண்டு போக முடியாது, எனக்கு தெரிஞ்சதை தான் செய்ய முடியும். அப்படி நான் கொப்பி பண்ணுறேன்னு வச்சா கூட அது ஈஸியாக இருந்தால் கூட, அதான் ஈஸியாக தான் நிற்கிறதால தான் கொப்பின்னு சொல்கிறீங்களா. அப்படி இருந்தால் வாங்கோ, அதுதான். அதாவது வேறு வேலையை சேர்ந்த நண்பனை பார்த்து தான் கொப்பி அடிக்க போகிறேன்னு சொல்கிறீங்க தானே. அப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னால் வாங்கோ, என்னோட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் நடப்போம், அது ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நானும் பார்ப்போம். அதாவது கஷ்டமாக ஈஸியான்னு சொல்லி பார்ப்போம். மற்றது இது கொப்பி என்று இல்லை. என்னென்னு சொன்னால் இதுவரைக்கும் அதாவது இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும் யாருமே நடந்து போகல. இலங்கையை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு பேர் நடந்து வந்திருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ சோசியல் மீடியாவில் அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேறு வேலை சேர்ந்த நண்பர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். அதுக்கு முதல் அம்பாறை சேர்ந்த நண்பர் நாலாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்து அவர் சுற்றி முடிச்சிட்டார். அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணோ சொல்ல தெரியல, அவர் நடந்து முடிச்சிட்டார். அப்படி அதுக்கு முதல் தெரியாமையும் கணவர் நடந்திருப்பினும் அப்படி கணவர் நடந்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தைந்து மாவட்டங்கள் நடக்கையில் கண்டிப்பாக சூழ்நிலை கை கொடுக்க வேணும். எனக்கு சூழ்நிலை என்ன செய்தோன்னு தெரியாது. ஆனால் எனக்கு நம்பிக்கைன்றது நூறு இல்லை ஆயிரத்துக்கு மேலே இருக்குது. என்னால் முடியும் முடியும் என்ற நம்பிக்கை ஆயிரம் சதவீதத்துக்கு மேலே இருக்குது. அந்த ஒரு நம்பிக்கையோடு தான் பயணித்து கொண்டிருக்கேன். எனக்கு அதாவது இதில் இன்னும் ஒரு விஷயம் ஒன்று உங்களை கேட்டே ஆகணும். ஒன்பது பத்து மாவட்டத்தில் நான் மர நாட்டில்னு சொல்லி அதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று நீங்கள் செய்தாகணும். அதை நடந்து வரைக்கும் கண்டிப்பாக களைப்பாக இருப்பேன். மரக்கண்டு விற்கிற இடத்தெல்லாம் தேடி பிடிச்சி கொண்டு இருக்கலாது. ஆகியால் பயங்கர களைப்பில் வரைக்கும் அதெல்லாம் பெரிய ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். உங்களால் முடிந்தால் உண்மையாகவே நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த நட முடியும். நான் மிஸ் பண்ணதில் முதலாவது மாவட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா. வவுனியாவில் ஒரு வெளிநாட்டை சேர்ந்த அண்ணா ஒரு ஆள் கோல் பண்ணியிருந்தவர் அப்பேக்கு, அதாவது சைக்கிள் பயணம் போய்க்கல தம்பி வரைக்குள்ள வவுனியாவில் வாங்க, உங்களை பள்ளிக்கிடம் ஒன்றே வரவேற்க இருக்குது. நான் நீலா கடத்தில் அப்படி வவுனியாவில் இரவு கடந்ததால் என்னால் போக முடியாமல் போயிட்டு, அதாவது நான் சொன்னான் தானே முந்நூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் உடனடியாக போகணும்னு சொல்லி, அப்போதைக்கு அந்த அதை மிஸ் பண்ணிட்டேன். அது பயங்கர கவலை. வவுனியாவில் முதலாக நடந்து வேணும். அதுக்கு பிறகு புலனறுவையில் நடையில்லை இங்கால் கரையில். அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால கரையிலெல்லாம் நட்டுட்டேன். எவ்வளோ நாள் சென்றாலும் பிரச்சனை இல்லை, நின்று நிதானமாக வேலையை முடிச்சுட்டு தான் வருவேன். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ எனக்கு நல்ல வடிவாக போய் கொண்டு இருக்குது. எனக்கு நீங்கள் தர வேண்டிய சப்போர்ட் இது மட்டும் தான். திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதாவது மரம் நடுறதுக்கு அந்த சந்தர்ப்பம் ஒன்று மரம் நடுறது, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தங்குறதுக்கான இடவசதி. ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் தான் நடக்க முடியும். உடம்பை வருத்துறதுக்கு நான் விருப்பம் இல்லை. எனக்கு இவ்வளோ நாளில், அதாவது இந்த நாளில் முடிக்கணுமெண்டு இல்லை, இவ்வளோ நாள் சென்றாலும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த வருஷம் கடைசிக்குள்ளே முடிக்கலாம் நினைக்கிறேன். ஆனால் மழை வரும், மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, மழைக்கு நினைஞ்சு சென்றாது போவோம். இருக்கிறதுல கொஞ்சம் கடினமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொன்றாகலை, அதாவது அம்பாறை பொத்துவில இருந்து இஞ்சால மொன்றாகலை போகிற பாதை கொஞ்சம் ஜானக்காடு. நான் சைக்கிளில் கொண்டாந்தானே அதால் தெரியும், அது கொஞ்சம் கடினம். மற்றது மலை ஏறுறது கடினம் தான். முப்பது கிலோமீட்டர் எல்லாம் ஏறுறது கடினம். என்ன தெரிஞ்சு சொல்ல தெரியலை, எத்தனை கிலோமீட்டர் ஏறுவேன்டா சொல்ல தெரியலை. பார்ப்போம், அந்த நேரத்துக்கு கண்டுகொள்வோம் நடக்கல. ஆனால் கண்டிப்பாக சூழ்நிலை கை கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஆயிரம் வீதம் என்ன நம்பிக்கை ஃபுல்லாக சுற்றி வரும்னு சொல்லி மக்கள் உங்களோட ஆதரவு வேண்டும். என்ன மாதிரி ஆதரவுன்னு சொன்னால் வேறு விதத்தில் உள்ள ஆதரவு வேணால், எனக்கு தங்குறதுக்கு ஏதாவது இடம் மட்டும் செட் பண்ணி தந்தீங்கன்னா ஓகே. அதாவது முப்பது கிலோமீட்டர் ஒருக்கா. முதல் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் nallur இல் இருந்து, அதாவது பத்தாம் தேதி nallur கொடியேற்றம் முடிய பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் நாலு மணிக்கு nallur கந்தசுவாமி கோவிலிருந்து இந்த பயணத்தை ஆரம்பிப்போம் நினைக்கிறேன். அதுலேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தான் முதல் நாள் நடக்க போகிறோம் கொடிகாமத்துக்கு. கொடிகாமம் தான் முன்னுக்கு வர டவுன். அதே கொடிகாமத்துலேருந்து அங்கால ஏதாவது தங்குறதுக்கு இடம், அதாவது முப்பது கிலோமீட்டரில் முப்பது கிலோமீட்டர் கூடி போட்டு, என்னடா பின்னர் தானே பயணம் துவங்குறேன். ஆகையால் இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான் நடக்க போகிறேன். அப்படி இரவாக நடந்து முடிய பேருந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலம் ஒரு நாலு மணிக்கு ஒழும்பி, அதாவது நாலு மணிக்கு எல்லாரும் ஒழும்பி பழகணும். நான் நாலு மணி தான் இப்போ ஒழும்புறேன். நான் நாலு மணிக்கு ஒழும்பி நாலு அஞ்சு மணி நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ள ஒழும்பி அப்படியே பரந்தனுக்கு போகிறோம். பரந்த முப்பத்தேழு கிலோமீட்டர் அப்படி இப்படி இருபத்தைந்து மாவட்டங்களும் கடக்க போகிறேன். அடுத்தது என்ன பண்ணு, இதில் நாலு குறிக்கோள் இருக்குன்னு சொன்னான். அதாவது நாலு நோக்கம், நாலு குறிக்கோள் இருக்குன்னு சொன்னான். அதில் முதலாவது நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மாவட்டங்களில் மரம் வைக்கிறேன்னு சொன்னான் தானே, அந்த இடங்களில் மரம் வைக்கணும், அது ஒரு நோக்கம், குறிக்கோள். அது கண்டிப்பாக நிறைவேற்றியே ஆகணும். சைக்கிள்லையோ பஸ்ஸில் போய் சும்மா, அதாவது ஆட்டோவில் போய் நட்டுட்டு வந்தால் அது எல்லாமே ஆட்களுக்கு தெரியாது. சும்மா மரத்தை நட்டுட்டு வரான் ரெண்டெல்லாம் கவனிக்க வேண்டாம். மரம் நடுறதுன்ற அந்த இது ரீச் ஆகாது. மரம் நட்டுறது அது ரீச் ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு பத்து பேர் மரம் நட வருவினம். அந்த ஒரு காரணத்துக்காக இப்போ கூட, அதாவது இந்த நாலு மூன்றாம் மாதம் எல்லாம் உங்களுக்கு வெயில் தெரியும், வாழ்க்கையிலே பார்க்காத வெயிலை பார்த்து நாங்கள். அதாவது முக்கியமானது காரணம், அதாவது இந்த சூழலில் மரங்கள் இல்லாததான் முக்கியமான காரணம். அந்த ஒரு காரணத்தால் தான் இவ்வளோ வெயில். அதாவது எங்களோட இயற்கை, எங்களோட அந்த வட்டம்னு சொல்லுவினம் தானே, அதாவது இப்படி அது மாறிக்கொண்டிருக்குது. அதாவது மாறி மழை பெய்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ம மழை மாறி பெய்யுது, வெயிலுக்கு கடும் வெயில் அடிக்குது. அதாவது அந்த டைமில் முட்டையை ரோட்டில் ஓட்டா கூட முட்டை சுட்டு சாப்பிட்ற அளவுக்கு தான் வெயில் இருந்தது. இதுக்காண்டி தான் மரம் நடணும்னு சொல்கிறது. நான் மரம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பதினாலு பதினஞ்சு மரம் நட்டுருக்கிறேன். அதில் கிளிநொச்சியில் நட்ட மரம் நிற்கிது இப்போ வரைக்கும். முல்லைத்தீவில் நிற்கிதுன்னு தான் கேள்விப்பட்டேன். எனக்கு போய்க்கல காண முடிஞ்சால் காட்டுறேன் உங்களுக்கு நான் நட்ட மரத்தை. ஒரு நோக்கம் இந்த மிஞ்சின மாவட்டத்தில் ஒன்பது மாவட்டத்தில் ஒன்பது பத்து மாவட்டத்தில் மரம் நட வேணும், அது உண்டு. ரெண்டாவது நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இப்போ எங்கள் நாட்டில் நாங்கள் மொழி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரிஞ்சிருக்கிறோம். வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமை இருக்கணுமென்ற ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அது ரெண்டாவது நோக்கம். அதாவது எல்லா மத மக்களோடையும் எல்லா மொழி பேசுகிற மக்களோடையும் ஒன்றா பழகி அந்த மாதிரி போகணுமென்று சொல்லி தான் எனக்கு ஆசை. அது ரெண்டாவது நோக்கம். மூன்றாவது நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எனக்கு இந்த ஜிம்முகளில் ஃபிட்னஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட. அதாவது நான் குண்டாக இருந்தேன், நான் குண்டாக இருந்தால் உடம்பு மெலிச்சு வந்தேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முதல்ல நல்லா துளக்கையாக தான் இருந்தேன் நான். அப்போ நான் எப்படி உடம்பை குறைச்சான், இல்லை ஃபிட்டான வாழ்க்கைக்கு எப்படி வாரது, என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும், என்னென்ன செய்தால் நீங்களும் இப்படி ஃபிட்டாக வரலாம். நான் அவ்வளோத்துக்கு ஃபிட் இல்லை, ஒரு அளவு ஃபிட்டு தான். அதெல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது அதாவது நீங்கள் இப்போ குண்டாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் உடம்பை குறைக்கிறதுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸுகளை உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஒவ்வொரு வீடியோலையும் வரும். அது ஒரு மூன்றாவது நோக்கம். நாலாவது நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அது இதை ரீச் பண்ணணும். அதாவது இந்த மூன்று இது விஷயத்தையும் ரீச் பண்ணணும் மக்கள்கிட்ட. அதாவது முக்கியமாக இந்த மரம் நடுறதை மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறதுக்கான தான் இந்த இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமான நடப்பயணம். ஏன் ரீச் பண்ணணும்னு திருப்பி திருப்பி கேட்பீங்கள், அதுக்கு காரணம் சொல்கிறேன். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் காரணம். அப்படி ரீச் பண்ணால் தானே இப்போ எல்லாருமே மரம் நடுவிடம். அதாவது சும்மா நோய் ஏற்கனவே சொன்ன தான், சும்மா ஆட்டோவிலேயோ மோட்டர் சைக்கிள்லையோ இதில் போனால் கவனிக்க மாட்டேன், மரத்தை நட்டுட்டு வந்தாண்டு விட்டு விடுவினம். இதே ச நடந்து போய் மரம் நட்டாண்டு வந்தால், அதாவது இப்படி ஒரு நோக்கத்தோட போகிறான், மூன்று நாலு நோக்கத்தோட போகிறான்னு சொன்னால் அது ரீச் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது தானே. ரீச் ஆகிறேன்னா மக்கள் எல்லாருக்குமே இதே ஒரு எல்லாருமே மரம் நடுவினம் தானே. இந்த மாதிரி ஹெல்த்தியாக வாழ வேணும், ஃபிட்டாக வாழ வேணும், மற்றது மரம் நட வேணும். ஓகே நண்பர்களே, இதுதான் நோக்கம். மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய், சந்திப்போம்.